Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி ஒரு ஈவினிங் Snacks recipe தாங்க நான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியான, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் Snacks recipe தான். கோதுமை மாவும் அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவு, இது ரெண்டு பொருள், ரெண்டு மாவு இருந்தால் போதுங்க. நீங்கள் வந்து டக்குன்னு இமீடியட்டாக யார் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் கூட டக்குன்னு இமீடியட்டாக இந்த போண்டா ரெசிபி வந்து நம்ம வந்து பண்ணிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப எம்மியான இந்த போண்டா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே பண்ணுற மாதிரி ரெசிபி தான் நம்ம வந்து எப்போதுமே போடுவோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்துருக்கேங்க. அது கூட இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு பவுல் நிறையா இந்த அளவுக்கு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு பவுலில் நம்ம வந்து தோசை மாவு வந்து எடுத்துருக்கோம். தோசை மாவு, இட்லி மாவு, எந்த மாவு வேணால் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி மாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இஞ்சி வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் அளவுகள் உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்ல ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பெரிய நிறையா கட் பண்ணி நிறைய ஆனியன் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பு நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு தேவைன்னா நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறக்கூடாது, அப்புறம் நமக்கு வந்து போண்டாவாக பிடிச்சி போடுறதுக்கு வராது. ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி மாவுலேயே தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வந்து நம்ம அப்படி போண்டா எப்போதும் எப்படி போடுவோமோ, இப்போ இல்லை பக்கோடாலாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு ஃபஸ்ட்டு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா எப்படி உருட்டுறதுக்கு வருதான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே எடுத்து எடுத்து நம்ம உருட்டி உருட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். பசங்க ஸ்கூல் விட்டு ஈவினிங் வராங்கன்னா இந்த மாதிரி Snacks செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவில் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதும் கடலை மாவு அதெல்லாம் பண்ணுவோம், அது மாதிரி இல்லாமல் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ மாவை நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து போண்டாவாக நம்ம கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் தொட்டுட்டு போண்டாவாக உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டிங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். டென் மினிட்ஸ் நல்லா மூடி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணுற கேப்புக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கையில் தண்ணி மட்டும் தொட்டுட்டு இப்படி உருட்டி உருட்டி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான சுவையான போண்டா வந்து தயாராகிடுங்க. இதுக்கு நீங்கள் சைடிஷ்லாம் தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள், பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், ஆனியன்லாம் சேர்த்துருக்கனால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா சைடிஷ்னால் நம்ம தேங்காய் சட்னி அது கூட பண்ணிக்கலாங்க. சாம்பார், தேங்காய் சட்னி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டக்குன்னு இமீடியட்டாக இந்த போண்டா ரெசிபி வந்து பண்ணிட்டோம். நல்லா பாருங்கள், இப்படி ஆயிலில் போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ள மாவுலாம் கொஞ்சம் வேகட்டும். கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா நல்லா பயங்கரமாக செவந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா மாவு வந்து வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம மெல்ல மெல்ல மெல்லமாக திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா ஆகாது, ரொம்ப சீக்கிரத்துலேயே இது வந்து நல்லா உள்ளேயெல்லாம் வெந்துடும். மெதுவாக எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு பாருங்கள். சூப்பராக அந்த மாதிரி வந்து நமக்கு செவந்து வந்துருச்சு. அதுக்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியதாங்க. சிம்பிளாக வந்து நம்ம வந்து ஒரு போண்டா ரெசிபி வந்து டக்குன்னு பண்ணிட்டோம். நீங்கள் நான் ஈவினிங் டயத்தில் ஒரு டீ போகிற கேப்பில் இது வந்து டக்குன்னு இமீடியட்டாக பெசரி டக்குன்னு பண்ணிடலாம். யாரும் கெஸ்ட்டு வராங்கனாலும் நம்ம இமீடியட்டாக பண்ணிக்கலாங்க. பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாக எது வேணாலும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பிச்சு காட்டியிருக்கேன். உள்ளே பாருங்கள், சூப்பராக நல்லா வெள்ளம் வெந்திருக்கு மாவெல்லாம். அவ்வளோதாங்க, நமக்கு டக்குன்னு போண்டா வந்து தயாராகிடுச்சு. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நீங்களும் டக்குன்னு இந்த போண்டாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.